ஒரு நியூஸ் தான் இது. அந்த மாதிரி வேலையை பார்த்து விட்டாரு நம்மளுடைய ட்ரம்ப். ஸோ என்ன பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா ஈரான் மேல குண்டு மழை சார சாரையா வந்து இறங்குறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. அமெரிக்காவுடைய ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு பெரிய போர்க்கப்பல் தனியா போலங்க, ஒரு பட்டாளத்தோட. நீங்க கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன். ஒரு பெரிய ஒரு போர்க்கப்பல், அது பக்கத்துல பக்கத்துல கூடவே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன போர்க்கப்பல், அப்படியே சுமார் ஒரு இராணுவம் மாதிரி ஈரானை நோக்கி போயிட்டு இருக்கு. அவரு சொன்ன விஷயம் என்னன்னா, நீ வந்து நான் சொல்ற பேச்சு கேட்கலன்னா உன்னை நான் போட்டு தள்ளுருவேன், நான் உன்னை போட்டு தள்ளுருவேன், நான் சொல்றதுக்கெல்லாம் நீ அடி பணியணும் ஈரான் மேல. ட்ரம்ப் சொன்ன சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 எப்படியாவது ஈரானை தன் வசம் படுத்திடணும் அப்படின்றதுக்காகவே போர்க்கப்பலை அனுப்பிச்சிட்டாருங்க. டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கூட ஹெலிகாப்டர், ஸோ அதுக்கப்புறம் ஜெட்டு, ஸோ எல்லாமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தயாராக இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் அமெரிக்கா ஈரான் ஒரு பெரிய யுத்தத்தை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வரதுக்கு ட்ரம்ப் வேலையை பார்த்து விட்டுட்டாரு. சரி, ஓகே. இப்போ ஈரான் என்ன பண்ண போகுதுன்னா, நீங்க என்ன தொட்டீங்கன்னா ஈரான் வந்து அமெரிக்காவை அடிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான வெப்பன்ஸ்லாம் இருக்கு. இருந்தாலும் டைரக்டா அடிக்க முடியாது. ஆனா ஈரான் சொன்ன ஒரு விஷயம், நீங்க உங்களோட தளத்தை பக்கத்துல மிடில் ஈஸ்ட்ல வச்சிருக்கீங்க, நாங்க அது ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவோம் அப்படின்னு யாரு ஈரான் அதிபர் சொல்லிட்டாரு. சரி, ஓகே. பக்கத்துல இருக்கிற அமெரிக்காவுடைய மிலிட்ரி கேம்ப்ஸ் மேல வந்து ஈரான் போர் எடுக்குதுன்னா, அமெரிக்கா என்ன பண்ணிக்குதுன்னா, நீங்க அங்க இருக்கிற அமெரிக்கா பிரஜைகள், அமெரிக்கா சிட்டிசன்ஸ் எல்லாம் வெளியே வந்துருங்க அப்படின்னு அவரு அறிக்கை இட்டுட்டாரு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பிரச்சனை பெருசா ஆக போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. நம்மால் சும்மா இருப்பாரு யாரு? மோடிஜி கூடவே ஒரு பதில அறிக்கை இட்டுட்டாரு. எப்பா நம்ம ஆளுங்கெல்லாம் தயவு செய்து மிடில் ஈஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. குண்டு மழை சார சாரியா அமெரிக்காவிடம் இருந்து போர்க்கப்பலிலிருந்து சார சாரியா போறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதனால முடிவுக்கு ஈரான்ல இருக்கிற அமெரிக்கர்கள், இந்தியர்கள், குறிப்பா எந்தெந்த நாட்டை சேர்ந்தவங்களா யாரா இருந்தாலும் நீங்க தயவு செய்து அவங்கவுங்க ஊருக்கு போயிடுங்க, இதுதான் உங்களுக்குன்னு கொடுக்குற கடைசி வார்னிங்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய யுத்தம் ஒன்று ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அது வந்து யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு போர் கப்பலும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, ஒரு 250 ஹெலிகாப்டரை வந்து நிக்க வைக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு போர்க்கப்பல். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுல பயணிக்கிற சோல்ஜர்ஸ் முக்காவாசி 21,000 சோல்ஜர்ஸை கொண்டு போலாமா, அவ்வளவு பெருசு. ஒரு அந்த ராட்சத போர்க்கப்பல்ல வந்து பாத்தீங்கன்னா 21,000 சோல்ஜர்ஸ். ஹெலிகாப்டர் வந்து பாத்தீங்கன்னா, எதுக்கு நான் ஹெலிகாப்டர் சொல்றேன்னா, ஹெலிகாப்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசு. ஸோ அதுல இருக்க விங்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு நல்ல ஸ்பேஸ் தேவைப்படுது பறக்கிறதுக்கெல்லாம். ஸோ இது இல்லாம ஜெட்டு, ஸோ இது இல்லாம ஜெட் விமானங்களை வந்து அதுல வந்து ஒரு 50க்கும் மேற்பட்ட ஜெட் விமானங்களை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாவே வேற லெவலுக்கு அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இதிலிருந்து ஈரான் தப்பிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன் கேட்டீங்கன்னா ஈரான் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்யூப்மெண்ட் இருந்தாலும் அதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் தான் ஈரானால சமாளிக்க முடியும். ஸோ ஓகே, இதுல வந்து குறிப்பா ஈரான் யாரை நம்பிக்கிட்டு இருக்குன்னா ரஷ்யாவை தான் நம்பிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு யுத்தம் உள்ள வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி நடந்ததுன்னா ரஷ்யா களத்துல இறங்கும். ஸோ ரஷ்யாவும் களத்துல இறங்கிடுச்சுன்னா கூடவே சீனாவும் இறங்கிடும். ஸோ மூன்றாம் உலக போர் ஆரம்பிக்கிறதுக்கு கரெக்டான ஒரு சமயத்துல தான் நம்ம வந்திருக்கோம். குறிப்பா இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்கு, ஈரானை நான் எப்படியாவது அடிக்கணும்னு ஒரு மும்மரத்துல இருக்கிறாங்க. ஸோ இப்போ America என்ன பண்ணுதுன்னா அவனுடைய போர்க்கப்பலெல்லாம் இப்போ பேசிக்கிட்டு இருக்க இந்த நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா America தன்னுடைய போர்க்கப்பல்களை அனுப்பிச்சிட்டு இருக்கு. ஸோ குறிப்பா இது எல்லாமே யாருக்கு சாதகமா இருக்கு பார்த்தீங்கன்னா America செய்யற ஒவ்வொரு காய் நகர்த்தலும் இஸ்ரேலுக்கு சாதகமா அமைஞ்சிடுச்சு. இஸ்ரேல் ஆல்ரெடி வந்து பெரிய ஒரு பிளான் ஒன்று போட்டுட்டாங்க. என்னன்னா எப்படி இருந்தாலும் ஒரு நியூ டெம்பிளை நம்ம கட்டணும், அதுக்கு ஒரு வார் கண்டிப்பா வந்தே ஆகணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு நியூ டெம்பிள் அங்க வந்து பாத்தீங்கன்னா கட்டணும்னா ஒரு வார் வந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துல ஒரு புதிய டெம்பிளை நம்மளால கட்ட முடியும் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு மாஸ்டர் பிளானோட தான் இப்போ அந்த இடத்துல ஒரு வாரை உருவாக்குறது வந்து பாத்தீங்கன்னா America மூலியமா ஈரான் அடிச்சா இது வந்து ஒரு வேர்ல்டு வாரா மாறிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சாதகமா அமைஞ்சிரும். இது மூலியமா பைபிள்ல சொல்லப்பட்ட அந்த கடைசி காலத்துல எங்களுடைய மேய்ப்பர் மீட்பர் வருவாரு, நாங்க புதிய டெம்பிளை நாங்க கட்டணும், நாங்க வந்து 2000 வருஷமா பலி கொடுக்காம இருக்கிறோம். யூதர்களுடைய கான்செப்டே இதுதாங்க. யூதர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா 2000 வருஷமா நாங்க வந்து டெம்பிள் வந்து இல்லாம இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு கோவில் இல்லாம இருக்கு, நாங்க சோத்த அந்த சாலமோன் கட்டின, அந்த தாவீது கட்டின அந்த கோவில் பார்த்தீங்கன்னா அதோட சுவர் மட்டும் தான் இருக்கு. மேற்கு சுவர் சொல்லுவாங்க. அதுல தான் நாங்க வந்து 2000 வருஷமா நாங்க எங்களுடைய முன்னோர்கள் கட்டின அந்த கோயிலை திரும்ப கட்டணும் அப்படின்ற ஒரு கான்செப்டை 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலை திரும்ப நாங்க கொண்டு வரணும் அப்படின்ற அந்த ஒரு புள்ளிக்காக தான் இப்போ ஒரு வார் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ America Iran அடி ரெண்டுமே அடிச்சுக்கிச்சுன்னா இதுல உலகப்போர் கண்டிப்பா உள்ள வரும். ஸோ இந்த உலகப்போருக்கு அப்புறம் கொஞ்சம் சமாதானம் நடக்கும். அதுல இஸ்ரேல் தன்னுடைய இடத்துல கோவிலை கட்டுவாங்க. இதுதாங்க ஒரு மாஸ்டர் பிளான். ஸோ இதை வந்து வெளிப்படையா யாருக்குமே தெரியாத ஒரு விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பைபிள்ல இருக்கிற தீர்க்க தரிசனம். ஸோ கடைசி காலத்துல யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளும் கேள்விப்படுவீர்கள், அப்பொழுது என்னுடைய வருகை சமீபமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிற தீர்க்க தரிசனம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைவேறப்பட்டு கொண்டே இருக்கிறது. குறிப்பா Israel, Iran, America, Russia. So இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட்ல உலகம் போயிட்டு இருக்கிறதுனால ஸோ கூடிய சீக்கிரத்துல இன்னும் ஒரு நாள் இல்லை 2 நாள் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் ஒரு பெரிய யுத்தம் ஒன்று நடக்க ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த யுத்தத்துல தங்க விலை படிப்படியா இன்னும் 2-3 மாசத்துலயே வந்து பாத்தீங்கன்னா சவரம் 20,000த்துல இருந்து 25,000 வரைக்கும் போறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. கிராம், சவரம் சொல்லக்கூடாது, கிராம். ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா 25,000த்துல இருந்து 30,000 வரைக்கும் போகும். அதுவே சவரம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபாய் கண்டிப்பா துறத்துக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இதுக்கப்புறம் கோல்டை வாங்கலாமா இல்ல கோல்டை விற்கலாமா என்கிற ஒரு கான்செப்ட் எல்லாருக்கும் மனசுல இருக்கு. ஸோ அதை பத்தி நம்ம விலாவாரியா நம்ம பேசலாம். ஸோ அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் ஈரான் பக்கம் போயிட்டு இருக்கிறதுனால எல்லாரும் ஒரு பயத்துல பீதியில இருக்கிறாங்க. ஸோ ட்ரம்ப் சொல்லிட்டாரு, நான் நிஜமா வந்து ஈரானை அடிக்கிறது உறுதி ஆயிடுச்சு, ஸோ நம்ம ஆளுங்கெல்லாம் வெளியே வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இதுதாங்க இன்னைக்கு இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துல வந்த ஒரு புதிய அப்டேட். ஓகே, அடுத்த ஒரு நியூஸோட உங்களை வந்து பார்க்குறேன். Thank you for வாட்சிங். பாய்.